அறிவை இழக்கிற நேரம் தான் அவர் பாவம் செய்யும். இன்னொரு மாதிரி சொன்னால் ஈமான் உறங்குற நிலைக்கு போற நேரம் தான் பாவம் செய்யும். இந்த ரெண்டும் ஒன்று. அப்ப ஈமான் என்பது அறிவு நிலை என்ற கருத்தை தான் அல்லாஹ் தாலா இந்த வசனங்கள்ல சொன்னான். இப்ப நாங்க அடுத்த பகுதிக்கு வருவோம். இந்த பாருங்க, திரும்பவும் அந்த முன்னுக்குள்ள வசனத்தை கவனிச்சு கொள்ளுங்க. இன்னம தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யாமலூன சூஅ பிஜஹாலத்தின், அந்த துணத்தை நாங்க பார்த்தோம். சும்மா யதூபூன மின் கரீபின் ஃபஉலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம் வகான அல்லாஹு அலீமன் ஹக்கீமன். அல்லாஹ் ஆழ்ந்த அறிவுள்ளவனும் ஹிக்மத்துள்ளவனுமாக இருக்கிறான் என்று முடிச்சு. அப்ப அதுல இந்த பிரயோகம் மின் கரீபின், குர்ஆன் எதை எதிர்பார்க்கும் என்றால், ஒருவர் பாவம் செய்தால் கிட்டிய காலத்திலுக்கு பாவம் மன்னிப்பு கேட்கும். கிட்டிய காலத்தை தெளிவா குர்ஆன் வரையறுக்க, ஆனால் கிட்டிய காலத்துல அந்த பாவ மன்னிப்பு கேட்கிறத ஒரு ஷரத்தாக இங்க சொல்றது. இது வேற சூறாக்கள்ல இன்னும் கொஞ்சம் வரையறுத்து சொல்றது. முத்தகீன்கள் பாவம் செய்தால் அல்லதீன சூரத்து ஆல இம்ரான் நாங்க ஏற்கனவே பார்த்தது. சூரத்து ஆல இம்ரான்ல அல்லாஹு தாலா முத்தகீன்களை பத்தி சொல்லும் போது முத்தகீன்களை பத்தி சொல்லும் போது அல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் லலமு அன்ஃபுஸஹும் தக்கருல்லாஹ், அவர்கள் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டால் ஒரு பெரிய ஒரு பாவத்தை செய்தால் தக்கருல்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். பாவம் செஞ்சோடனே அல்லாஹ் நினைவுக்கு வந்து பாவம் மன்னிப்பு வைப்பாங்க நான் சொல்றேன். அதான் இந்த கருத்து, மின் கரீபின் என்ற கருத்து. அது தக்குவா உள்ளவன் அப்படித்தான் நடந்து கொள்ளும். ஆனாலும் அதுக்கு அடுத்த வசனம் பின்னாளிக்கிற வசனம் பாருங்க, இந்த நூத்தி இல்ல பதினெட்டாவது வசனத்தை, அதை ஒருவர் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு அல்லாஹ் தாலா சக்கராத்து ஹால் வரையும் டைம் கொடுக்கிறார். சக்கராத்து ஹால்ல பாவ மன்னிப்பு கேட்டால் அப்ப பாவ மன்னிப்பு ஒத்துக்கொள்றது, அதுக்கு முந்தி பாவ மன்னிப்பு கேட்கும். ஏன்னா சக்கராத்து ஹால்ல அவருக்கு உண்மையெல்லாம் விளங்கிடும். அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், மறுமை இருக்கிறது, நான் நரகத்துக்கு போவேன், சொர்க்கத்துக்கு போவேன், இந்த இந்த விஷயங்கள்லாம் விளங்கி அவன் தெளிவா விளங்கினத்துக்கு பிறகு அவர் பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்றதில்லை என்று இந்த பதினெட்டாவது வசனம் கால வரையறையை நீட்டி கொடுக்கும். நீட்டி கொடுக்கும் என்றால் மரணம் வரையும் கொடுக்கும். ஆனா மரணம் எப்ப வாரன்னு ஒருத்தருக்கு தெரியாது, கிட்டோமே கேள்வி, அதையும் கவனத்துல கொள்ளணும். பாவம் செஞ்சு போட்டு டைம் ஒன்றைக்கு மரணிக்கிறதுக்கு கிட்ட கேட்டா சரிதானு சொல்லி வச்சுக்கொள்ளக்கூடாது. ஆனாலும் மரணம் வரையும் அவருக்கு டைம் இருக்குதுன்னு சொல்லும். அப்ப அதுல கருத்து என்னென்றால், தக்குவா உள்ள மனிதன் உடனே பாவம் மன்னிப்பு கேட்பான். அந்த நல்ல ஈமானிய பக்குவம் இல்லாத மனிதனுக்கு மனிதன் நீண்ட கால பிரிவுல பாவம் மன்னிப்பு என்றுதான் இதுல இதுல சொல்லும்.
ஆனால் அது அபாயம். ஒரு ஒரு பாவம் செஞ்சுட்டு நீண்ட காலத்தை விட்டு வைப்பது அபாயம். என்று அவர் எப்ப மௌத்தாவார்னு சொல்லி, எப்ப அவருக்கு சக்கராத்து ஆள் வரும்னு சொல்லி ஒரு நாள் சொல்ல தெரியாது. அப்ப எனவே இந்த மின் கரீபின் என்ற வசனம் எங்களுக்கு தார கருத்து என்னண்டா, இயன்றவரை அவசரமாக கிட்டடியில் பாவ மன்னிப்பு கேட்டல் என்ற கருத்தை தான் இதுதான். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒருக்க பாவ மன்னிப்பு கேட்டல், அந்த லைலத்துல் கத்ர் பாவ மன்னிப்பை வச்சுக்கொள்ள கூடாதுன்னா சொல். இந்த வருஷம் செஞ்ச பாவங்களுக்கு அடுத்த வருஷம் லைலத்துல் கத்ரின் போது மன்னிப்பு கேட்டு, இப்ப நோன்பு காலம் முடிஞ்சு லைலத்துல் கத்ர் எல்லாரும் தௌபா செஞ்சுக்கிறோம், இனி அடுத்த வருஷத்துக்கு பார்ப்போம் வந்து வச்சுக்கொள்ளக்கூடாது என்றுதான் மின் கரீபின் என்ற வசனம் சொல்றோம். இப்ப அதனாலதான் உங்களை எல்லாருக்கும் தெரியும், இந்த எல்லா தொழுகைகளின் போதும் பாவ மன்னிப்புக்கான சந்தர்ப்பங்கள் நிறைய இல்லையா? தொழுத உடனே பாவ மன்னிப்பு கேட்கிற மூணு முறை அஸ்தாக்ஃபிருல்லாஹ் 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 தொழுது முடிஞ்ச உடனே சொல்லும் இல்ல, சொல்றது சுன்னா. அதே மாதிரி அந்த அத்தஹியாத் ஓதினத்துக்கு பிறகு சலாம் கொடுக்க முந்தி, அத்தஹியாத் ஓதி சலாம் கொடுக்க முந்தி சில ஓதல்கள் இருக்கு. சில ஓதி வந்து சில ஓதல்கள் இருக்கு. அந்த ஓதல்கள் நீங்க பார்க்கலும் அந்த ஓதலை வாட்சி பார்த்தால் அதை பாவ மன்னிப்பு வசனங்கள் இருக்கு. அப்ப எனவே ஒவ்வொரு தொழுகையின் போதும், அஞ்சு நேர தொழுகையின் போதும் பாவ மன்னிப்புக்கான சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் உருவாக்கி விட்டிருக்கு. அப்ப எனவே அதுதான் மின் கரீப் அப்படின்னு சொன்ன, கிட்டடியில பாவ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்ன. இப்ப நாங்க இந்த திருநாமங்கள்ல என்ன கருத்தை சொல்லுமான்னு பார்ப்போம். அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பு கேட்கறத கிட்டடியில கேட்கணும்னு சொல்லி ரொம்ப பாவ மன்னிப்பை சட்டமாக இயற்றியதிலிருந்து திரும்ப பிடிவாதமாக தீமையில் இருக்கக்கூடாது என்ற கருத்தை எல்லாம் அல்லாஹ் மனிதனை பற்றி இந்த உண்மைகளை விளங்கி இருக்கிறதுனால இதை சட்டமாக்கினான். அந்த அல்லாஹ்வுடைய அறிவு பின்னணி இருக்கிறது இந்த கருத்தை காட்டத்தான் அல்லாஹ் அலீமன் ஹக்கீமன் என்று சொன்னான். அலீமன் ஹக்கீமன் என்று சொன்னான். அப்படின்னு என்ன கருத்து? அந்த அல்லாஹ்வுக்கு தெரியும் மனித பலவீனங்கள், எனவே தௌபா என்ற ஒரு பகுதியை கட்டாயம் வைக்கணும் என்று அல்லாஹ் தாலா கணித்தார். பாவமே செய்யக்கூடாது என்ற ஒரு கருத்துக்கு அல்லாஹ் வரல. இந்த இந்த ஆக்களும் கூட முத்தக்கூனாக இருந்தாலும் கூட, தக்குவா உள்ளவர்களாக இருந்தாலும் கூட அவங்களும் பாவங்கள் செய்வாங்க. எனவே அல்லாஹ் தாலா தௌபா என்ற பகுதியை வைத்தார். ஒன்று. ரெண்டாவது, அந்த தௌபா கட்டாயம் மின் கரீபின் சுருக்க செய்யும் என்றும் அல்லாஹ் ஏன் ஆக்கினான்? இந்த வசனத்தை நாங்கள் ஏற்கனவே பார்த்த வசனத்தை ஏன் ஆக்கினான்? இந்த பாவத்துல பிடிவாதமாக இருப்பது, பாவ மன்னிப்பு கேட்காம தொடர்ந்தும் இருப்பது அந்த மனிதனை அபாயத்துக்கு கொண்டு போகும். பாவங்களுக்குள்ளாலே மூழ்கி மீள இயலாத நிலைக்கு வந்து சேரும். அப்படியே விட்டுட்டு இருந்தார் ஒரு பாவச்சீரு, மறுபடியும் தொடர்ந்து அந்த பாவச்சீரு, அப்படியே தொடர்ந்து இருந்து ஒரு ஆறு மாசத்துக்கு ஏழு மாசத்துக்கு ஒரு பாவத்திலே தொடர்ந்து இருந்தால் அது ஒரு பண்பாக மாறி போய், ஒரு பிடிவாதமான போக்காக மாறிப்போய், இனி அவர் விரும்பினாலும் பாவத்திலிருந்து நீங்க மாட்டார். இந்த பின்னணியில தான் அல்லாஹ் தஆலா மின் கரீபின் என்று சொல்றான்.
அந்த கருத்தெல்லாம் குறிக்கிற மாதிரிதான் இந்த சட்டத்துக்கு அல்லாஹ்வுடைய அறிவு தான் பின்னணியாக அமைந்தது என்ற கருத்துல தான் அலீமன் ஹக்கீமன் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனங்கள்ல சொன்னான்னு சொல்லி சொல்றான். இப்ப நாங்க அடுத்த பகுதிக்கு வருவோம். இந்த ஆயத்தை கொஞ்சம் பாருங்க. இப்ப உங்களுக்கு இந்த ஆயத்து பார்த்திப்பீங்க, விளங்கும். திரும்பவும் அந்த பழைய தலைப்புக்கே வருது. நாங்க சொன்னோமே, அந்த இந்த சூரா சமூகத்துல பலவீனப்பட்டவர்களை பாதுகாக்குறது, அவங்களுக்கு நீதி வழங்குறது, இதுதான் இந்த சூறாட அடிப்படை. அதுல ஒன்று எத்தீம் அனாதை எடுத்து, ரெண்டாவது பெண்கள் எடுத்து. இப்ப அந்த பெண்களை கொஞ்சம் சொல்லிச்சு நேரத்தோட கொஞ்சம் சில பகுதி சொல்லி, இப்ப திரும்பவும் அந்த பெண்களே சொல்றதுக்கு வருது. சரியா? அதாவது நாங்க இன்னும் கொஞ்சம் தெளிவாக்கி சொன்னால், ரசுல்லாவுடைய காலப்பிரிவுல உலகம் முழுக்க இப்போவும் கூட ஒரு அளவுக்கு நாங்க பார்க்கலும் சமூகத்துல அநீதி இழைக்கப்படுபவர்கள்ல பெண்கள் ஒரு முக்கியமான பாட்டு, முக்கியமான பாட்டு. அதை இன்றைக்கு நாங்க பரவலாக பார்க்கலாம். நவீன கால பிரிவுல அந்த மனித உரிமைகள் கருத்து கொஞ்சம் கூட இருக்கிறதுனால இந்த பெண்கள் பகுதிகள் தனியா பேசப்படுற ஒரு பகுதியா மாறி அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும். அந்த இந்த பெண்ணியம் ஒரு தனி சிந்தனை போக்கு பெண்ணியம் சொல்லி அதுக்காக பேசுறது, அது அதுக்காக வாதாடுறது, பெண்களும் ஆண்களும் சமனன்னு சொல்றது, அதுக்கான உரிமைகளை கேட்கறது, இதெல்லாம் அதுக்கான ஆர்கனைசேஷன், அதுக்கான இயக்கங்கள், ஒழுங்குகள் நிறைய இருக்கு. அப்ப இப்ப நாங்க வாழ்ற காலப்பிரிவு ரசுல்லாவுடைய காலப்பிரிவோட இந்த கருத்து பெண்ணியம் சம்பந்தமான கருத்து மிச்சம் மிகைத்த காலப்பிரிவு. அப்ப இதை தொடங்கி வச்சது ரசூலுல்லாஹ் தான் இங்க சொல்லுவார். ரசூலுல்லாஹ் இதை ஆரம்பிச்சு வச்சார். அதாவது சமூகத்துல அநியாயம் இழைக்கப்படுபவர்கள்ல இந்த பெண்கள் ஒரு முக்கியமான பகுதி. எனவே பெண்கள் அந்த அநியாயங்கள்ல இருந்து மீட்டும். எனவே அந்த கருணோட்டத்துல குர்ஆன் பெண்களுக்கு பல சூறாக்கள்ல கடுமையான அழுத்தம் கொடுத்து வழங்கப்படுது. இப்ப நீங்க உங்களுக்கு ஞாபிக்கும் பக்கரால ஒரு நீண்ட பகுதியை பார்த்தோம். அது தலாக்கோடு இத்தாவோடு பால் கொடுப்பதோடு சம்பந்தப்பட்ட நிறைய ஆயத்துல பாட்டு, திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட ஆயத்துல நிறைய பார்த்து. ரெண்டாவது ஆல இம்ரான்ல, சூரா ஆல இம்ரான்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம், இம்ராத்து இம்ரான், இந்த ரெண்டு பெண்களையும் குர்ஆன் மிச்சம் கூட வலியுறுத்தி அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்து சொன்னதுன்னு நாங்க பார்த்தோம். திரும்ப இன்னும் பல சூறாக்கள், இப்ப நாங்க பார்க்கிற சூரத்து நிசா இன்னும் பல சூறாக்கள். அதை இன்னொரு மாதிரி சொன்னா குர்ஆன்ல ஆண்களுக்கு ஒரு சூறா ஒன்று இல்லை, ஆண்கள் ஒரு சூறா இல்ல இல்ல, ஆனா பெண்கள் ஒரு சூறாய், சூரத்து நிசா பெண்கள் ஒரு சூறாய் நான் காட்டுறேன். அப்ப குர்ஆன் என்ன செஞ்சிருக்குன்னா பெண்கள் பகுதிக்கு கூட அழுத்தம் கொடுத்து வழங்கப்படுது.
அந்த வகையில இந்த சூறாலையும் இப்ப நாங்க பார்க்கிற சூறாலையும் இந்த கருத்தை குர்ஆன் சொல்லிக்கொண்டு போகுது. அப்ப அந்த இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை திரட்டி வச்சு நாங்க பார்த்தால், திரட்டி வச்சு நாங்க மொத்தமா எல்லா ஆயத்துகளையும் பெண்கள் என்ற தலைப்பு கீழே ஆயத்துக்களை திரட்டி பார்த்தால் ஆண் பெண் சமத்துவம் என்ற கருத்தை குர்ஆன் நேரத்தோட மிச்சம் தெளிவா விரிவா சொல்றது. திரும்ப நாங்க பார்க்கிறோம் குர்ஆன்ல நாங்க பார்க்கிற இன்னொரு கருத்து என்னன்னா, இல்ல ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னால பார்க்கிற இன்னொரு கருத்து என்னன்னா, பெண்கள் அந்த பகுதிக்கு அழுத்தம் கொடுக்கணும் என்றதுக்காக ரசூலுல்லாவும் பெண்களோடு மிச்சம் நெருக்கமா இருந்திருக்கிறார். அப்படி வழங்குதா உதாரணம், ஒரு வாப்பா வீட்டுக்கு உணவுப் பொருட்கள் ஏதாவது பிரசன்ட்கள் வாங்கிட்டு வந்தா முதலாவது பொம்பளை பிள்ளைக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். அப்புறம் ஆம்பளை பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம், முதலாவது பொம்பளை பிள்ளைக்கு கொடுத்துட்டு மற்ற ஆட்களுக்கு பொருள் தான் கொடுக்கணும் சொல்லியிருக்கிறார். இப்படி நிறைய ரசூலுல்லாவுடைய அந்த சுண்ணாவை எடுத்து பார்த்தா அந்த பெண்களோடு சம்பந்தப்பட்ட பகுதிக்கு கூட அழுத்தம் கொடுத்துருக்கு. பிறகு சமூக ரீதியான வேலை திட்டங்கள்ல பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று இருக்கும் என்றதுக்கும் ரசூலுல்லாஹ் வேலை செஞ்சுக்கிறாங்க. உதாரணமா ஜிஹாதுக்கு கூட்டு போனாங்க. பெண்களுக்கு ஜிஹாது போறது வாஜிப் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாது கூட்டிட்டு போகாத ஒரு யுத்தமும் இல்லை, எல்லா யுத்தத்துக்குமே கூட்டிட்டு போனாங்க. பத்ரை தவிர, ஏன்னா பத்ர் திடீரென்று வந்தது, அந்த திட்டமிட்டு ஏற்கனவே திட்டமிட்டு வந்த மற்ற எல்லா யுத்தங்களுக்கும் ரசூலுல்லாஹ் பெண்களை கூட்டு போனாங்க. ஹுதைபியா போற நேரமும் கூட அது யுத்தம் அல்ல, உண்மையில உம்ரா செய்ய போனது, அதுக்கும் கூட உம்மு சலமா அந்த தன் மனைவியை கூட்டு போனாங்க. பெண்களை கூட்டு போனது ரசூலுல்லாஹ்வுடைய இதுல மிச்சம் கூட. திரும்ப உங்களுக்கு தெரியும், வீட்டுல தொழுகிறது தான் பெண்களுக்கு சிறந்தது என்று அதிசயம் இருக்கு. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பெண்களை பள்ளிக்கு வர வச்சாங்க. வச்சு இப்படியே சொன்னார், பெண்கள் பள்ளிக்கு வந்தால் நீங்கள் அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார் மேனையவர்களும் தொடர்ந்து எல்லா தொழுகைகளுக்கும் பள்ளிக்கு போனாங்க. இப்படி அந்த சமூக வேலை திட்டங்கள்லையும் ரசூலுல்லாஹ் பெண்களை கடுமையா ஈடுபடுத்துறது நான் காட்டுறேன். பெண்கள் தான் முதன் முதலாக ஒரு ஹாஸ்பிட்டலை நிறுவினர் ரசூலுல்லாஹ் காலத்துல. இந்த காலத்து பாஷையில சொன்னாங்க, அதாவது ரசூலுல்லாஹ் பள்ளி பக்கத்துல ஒரு பெரிய ஒரு டென்ட் ஒன்று அடிச்சு ரஃபீதா என்ற ஒரு பெண்மணி இவர தலைமையில் இவர தலைமையில ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று நிறுவினார். அங்க ஆண்களும் பெண்களும் வந்து தங்கி இந்த வைத்தியம் செஞ்சுட்டு போவாங்க. அனுபாக்கும். இது முதலாவது இஸ்லாமிய வரலாற்றுல முதன் முதலாக ரசூலுல்லாஹ் காலத்தில் இந்த பெண் தான் தொடங்கி வச்சாங்க. ரசூலுல்லாஹ் தடுக்கல் ஒரு நாள். இப்படி நிறைய வேலை திட்டங்களை பார்க்க பெண்களோட வேலை திட்டம். அவர் பேர் எனக்கு பூர்ணமா ஞாபகம் இல்லை, லைஃப் என்று சொல்லி மொத்த பேர் ஞாபகம் இல்லை. மலேசிய யூனிவர்சிட்டி லெக்சரரா இருக்கிறவர் இப்ப. அவர் அந்த டாக்டரேட் தீசிஸ் என்னண்டா, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பெண்களோட என்ஜிஓ தொழிற்பாடு, அரசு சார்பற்ற பெண்களுடைய தொழிற்பாடு, அதான் ஒரு டாக்டர் தீசிஸ். அந்த தீசிஸ்ல நிறைய எப்படி விஷயங்களை காட்டுவார். இப்ப நான் சொன்ன மாதிரியான விஷயங்களை காட்டி ரசூலுல்லாஹ் பெண்களை சமூக வேலை திட்டங்கள்ல கூட ஈடுபடுத்தினார்கள் காட்டுவார். இப்ப ரசூலுல்லாஹ் ரெண்டு வேலையை செஞ்சாங்க பெண்களை பொறுத்தவரை. ஒன்று, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயங்கள் இருந்து மீட்டாங்க, அதுல இருந்து மீட்டாங்க. ரெண்டாவது, சமூக வேலை திட்டங்களை அவங்கள்ட்ட கொடுத்தாங்க, அதில் ஈடுபடுத்தினாங்க. ஏன் அப்படி ஈடுபடுத்தினா அவங்களுக்கு தெரியும், இப்ப சமூக வேலை திட்டங்கள் இல்லாட்டி, பெண்களுக்கு சமூக வேலை திட்டங்கள் இல்லாட்டி இந்த வீட்டுள்ளுக்கே சுத்தி சுத்தி இருந்தா அவங்க அதே தான் எந்த நேரமும் பேசுவாங்க. அதுதான் பிரச்சனை. அடுத்த வீட்டோட சண்டை, குடும்பத்தாக்கோட சண்டை, ஒரே நகையை பத்தி கவலை, உடையை பத்தி கவலை, வீடு கட்டுறதை பத்தி கவலை, இதை சமூக கவலை ஒன்று பிக்காது. எல்டிடி இருக்குது, ஜேவிபி இருக்குது, இந்த எலெக்ஷன் வருது, இதுக்களை பத்தி எந்த அறிவுமே அவங்களுக்கு இருக்காது. கணவன் எதுக்கு ஓட் போடுறோம் அதுக்கு ஓட் போட்டு வருவான், அல்லது மகன் எதுக்கு ஓட் போடுறோம் அதுக்கு ஓட் போடுறோம். அவங்களுக்கு சுயமான ஒரு அறிவு இந்த இதுகளை பத்தி ஒன்றும் இருக்காது. என்ன சமூக வேலை திட்டம் ஒன்று அவங்கள்ட்ட இல்லை. ரசூல்லா அப்படி பெண்களை அறியாமையில விடுறதுக்கு விருப்பம். இப்படியான சமூக வேலை திட்டங்கள் எல்லாத்திலையும் அவங்களுக்கு பங்கு கொடுத்தாங்க. ஒருத்தர் யுத்தங்களுக்கு இதுக்கெல்லாம் வர வச்சாங்க. அப்புறமே இந்த பின்னணியைத்தான் நாங்க சுன்னாலையும் குர்ஆன்லையும் காட்டுறோம். அதனாலதான் ஷேக் அசால் ஒரு வசனம் ஒன்று இருக்குது, அவர் சொல்வார், அந்த ரசூலுல்லாவுடைய சுன்னாவையும் எங்கட கால பிரிவு நாங்க எப்படி பெண்களை பத்தி யோசிக்கிறது எடுத்தா ஷேக் அசால்ட கருத்து என்னன்னா, நாங்கள் பெண்களை காப்பாற்றுவதில் கவனம் செலுத்தி பெண்களுடைய ஆளுமையை வளர்ப்பதில் கவனத்தை விட்டோம். வளர்க்கறது இல்லை, நாங்க காப்பாத்த பார்க்கிறோம். விளங்குதா? காப்பாற்ற ஃபர்தா போன்ற எப்படி எப்படி வீட்டுட்டு வெளியே போகாமிங்கிற, வீட்டுட்டு வெளியே போற அளவுக்கு பெரிய காரணங்கள் தேடுறது, இதெல்லாம் என்ன காப்பாத்துற முயற்சி. காப்பாற்ற வைத்து பெண்களோட ஆளுமையை வளர்க்கறது விட்டோம். ஆளுமையை வளர்க்கறது என்ன செய்யணும்? படிக்க போக வைக்கணும், திரும்ப சமூக வேலை திட்டங்களை பங்கு கொள்ள வைக்கணும், அவங்க சுயமா சிந்திக்க வைக்கணும். இதுக்கெல்லாம் வழியெல்லாம் சமைச்சு கொடுக்கணும். இதுதான் பெண்களை வளர்க்குறது. பாதுகாக்கிறது மட்டும் செய்யறதான் நாங்க செய்யறோம். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா பாதுகாக்கிற அதே சம முக்கியத்துவத்தை பெண்களை வளர்க்கணும்னு கருதுறாங்க. எனவே அந்த வேலை திட்டங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிச்சம் கூட கொடுத்தாங்க. அப்ப இதைத்தான் நாங்க கவனமா விளங்கிக்கொள்ளும். இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த ஆயத்துகள் போற நேரம் பார்ப்போம். இதான் அந்த பெண்களை பற்றிய குர்ஆனுடைய பின்னணி. இதை நாங்க இன்னும் விரிவா பார்க்கணும் என்றாலும் இது போதும் நினைக்கிறேன். தமிழ்லையும் ஒரு புத்தகம் வந்திருக்குது, பெண்கள் விடுதலைன்னு சொல்லி புதுசா ஒரு பெரிய ஒரு புத்தகத்தை சுருக்கி எடுத்திருக்கு. அந்த அப்துல் ஹலீம் அபு சுக்கான்னு சொல்லி அரபுலகத்துல ஒரு பெரிய ஒரு அறிஞர், அவர் மூத்தா போனார். அவர் ஒரு புத்தகம் தூதுத்துவ காலத்தில் பெண்கள் விடுதலை, தூதுத்துவ காலத்தில் பெண்கள் விடுதலை, ஒரு ஆறு பாகத்துக்கு ஒரு புத்தகம் இருக்கு. இது இந்த குர்ஆனும் ஹதீஸும் மட்டும், அவரோட விளக்கங்கள் சரிக்குறும். ஹதீஸ்லயும் புகாரி முஸ்லீமும் மட்டும். விதிவிலக்காகத்தான் ஏனைய கிரந்தங்கள் இருப்பார் அடுத்து இதுல சொல்வார். அப்ப அந்த புத்தகத்தை தமிழ்ல சுருக்கி பெண்கள் விடுதலைன்னு வெளியிட்டிருக்கிறார். ஆறு பாகத்தையும் சுருக்கி வெளியிட்டிருக்கிறார். இந்த ஆறு பாகம் இங்கிலீஷ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்திருக்கிறார். இங்கிலீஷ்ல அந்த தலைப்பு எனக்கு தெரியா, இங்கிலீஷ்ல தமிழ் இந்த அரபு தலைப்பு தான் தூதுத்துவ காலத்தில் பெண்களின் விடுதலை, இது இங்கிலீஷ்லயும் இருக்கு. அப்ப அதை நீங்க வாசி பார்த்தால் இது நல்ல தெளிவாக வழங்கும். ரசூலுல்லாஹ் எப்படி இடம் கொடுத்தாங்க இதை நாங்க அழகா தெளிவா விளக்கணும். அப்ப எங்களுக்கு நல்லா விளங்கும் நாங்க எங்க இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் எங்க இருந்தாங்கன்னு சொல்லி. நாங்க எப்பவுமே பெண்களை பத்தி ஒரு பய உணர்வோட பார்க்கிற, பாதுகாத்தல் என்ற உணர்வோட பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் பாதுகாக்கிறத வலியுறுத்தினாங்க, அது உண்மை. ஆனால் அதோட நிப்பாட்டல் வளர்க்கிற எப்படி பெண்களை என்றதை ரசூலுல்லாஹ் கவனத்துல கொண்டாங்கன்னு சொல்லி நாங்க காட்டுறோம். சரி, இப்ப நாங்க இந்த ஆயத்துக்கு வருவோம். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா பெண்களை அநியாயங்கள்ல இருந்து விடுதலை செஞ்சாங்க. அநியாயங்கள்ல இருந்து விடுதலை செய்யறதுல ஒரு முக்கியமான பகுதி என்னது? இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் அநியாயங்கள்ல இருந்து விடுதலை செய்தல்ல ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டுலையும் குர்ஆன் ஹதீஸ் இந்த ரெண்டுலையும் கவனம் செலுத்தி. ஒன்று பொருளாதார சுதந்திரம், பெண்களுக்கு ஒரு பொருளாதார சுதந்திரத்தை ஏற்படுத்தி கொடுத்து. அதான் நாங்க முன்னால பார்த்த அந்த இந்த வாரிசுரிமை சம்பந்தமான சட்டங்களும் இன்னும் பல சட்டங்கள் அது இங்கேயும் காணுவோம். இந்த வசனத்திலையும் அதை நாங்க பார்ப்போம். ரெண்டாவது, அதாவது உங்களுக்கு தெரியும், பொருளாதார ரீதியாக பெண்கள் சுதந்திரமா இருந்தா தான் உங்களுக்கு பய உணர்வு இல்லாம. இப்ப எங்களுக்குள்ள பிரச்சனை என்ன, கணவன் தான் இல்லாம நினைக்க காரணம் என்ன, பெண்களுக்கு தெரியும் எங்களுக்கு சுதந்திரமா சம்பாதிக்கவும் தெரியா, முதலிடவும் தெரியா, அதை பராமரிக்கவும் தெரியா, ஒன்றும் தெரியாது. எனவே சொத்தீந்து கூட அவங்களுக்கு இடமில்லை, அல்லது சொத்து மொத்தமா இல்ல, கணவன் கையில எல்லாமே, அல்லது வாப்பட கையில சகோதரன் கையில. அப்ப இப்படி சுதந்திரமாக விடணும் என்று ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க. அதனால நீங்க பார்க்கலும் ரசூலுல்லாஹோட மனைவிமார் கூட, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார் கூட பிசினஸ் செஞ்சாங்க, கைத்தொழில்கள் செஞ்சாங்க மனைவிமாரும் கூட. உதாரணமாக அவரோட பேர் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, கைத்தொழில்களை செஞ்சு வாழ்ந்த ஒரு பெண்மணி. அதாவது ஓலையால இதுகளால பொருட்கள் செய்து சந்தையை கொண்டு போய் வித்து வாழ்ந்தாங்க. இப்படி நிறைய பெண்களை நாங்க ரசூலுல்லாஹோட காலத்துல காணும். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, நீங்க சுயமாக பொருளாதார பகுதியை பொறுத்தவரையில உங்களோட சொந்த காலில் நிலுங்கன்னு வச்சாங்க. இது எங்களுக்கு தெரியும் ஆக முக்கியமான ஒரு பகுதி. ரெண்டாவது, ஆண்கள் ஆதிக்கம்.
இந்த ஏண்ட மட்டும் குறைச்சாங்க ரசூல். குறைச்சி பெண்களுக்கு சுயமாக சிந்திப்பதற்கு, கருத்து சொல்வதற்கு, அபிப்பிராயங்கள் சொல்வதற்கு இடம் கொடுத்தாங்க. இடத்தை நாங்கள் காட்டுறோம். இங்கேயும் நாங்கள் அதைத்தான் காட்டுறோம். பெண்கள முழுக்க முழுக்க ஆதிக்கத்துக்கு, ஆண்களோட ஆதிக்கத்துக்குள்ளாலே பெண்களை கட்டுப்படுத்தி வைக்கிற நிலையை தடுத்தாங்க. இப்பதான் இப்படி ரெண்டு இந்த ரெண்டையும் செஞ்சதன் ஊடாகத்தான் பெண்கள் சமூகத்துல ஒரு ஒரு நல்ல ஒரு பார்ட் ஒன்று எடுப்பாங்க, ஒரு ஆக்டிவ் பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. இல்லாட்டி ஒரு வகையான அதுக்கு என்ன சொல்ற, அந்த பெண்கள் ஆண்களை மட்டும் பின்பற்றி வர ஒரு ஆளாக தான் இருக்குமே தவிர அவங்களுக்கு ஒரு ஒரு பகுதியோடு சமூக வேலை திட்டம்னு ஒன்று இருக்காது. இதைத்தான் நாங்க காட்டுறோம். எனவே சமூகத்துல ஒரு பகுதி பேரலைஸ் ஆயிடும், பெண்கள் வேலை செய்யாம போகும். இதைத்தான் நாங்க குர்ஆன்ல காண்ற ஒரு மிகவும் முக்கியமான ஒரு பகுதின்னு சொல்றோம்.